என் ஆத்துமாவே, தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். தகப்பனே, இந்த அதிகாலை வேளைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்கள் தேவைகளை சந்தியும் தகப்பனே. அப்பா, வியாதியாக இருக்கிறவர்கள் தொடும் தகப்பனே, தொட்டு அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் வியாதிகளை குணமாக்கும் ராஜா. அப்பா, எத்தனையோ கவலையோடு இருப்பார்கள் தகப்பனே. அப்பா, அவர்கள் கவலைகளெல்லாம் போக்கும் ராஜா. தகப்பனே, நீர் பெரியவர், வல்லவர், கிருபை உள்ளவர் என்று மாறாதவர். அப்பா, உம்முடைய அன்பிற்கு அளவே இல்லை ராஜா. நீர் ஒரு மேலும் இரக்கமுள்ளவராய் இருக்கிறீர் தகப்பனே. நீர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறீர் ராஜா. உம்மை நன்றி தகப்பனே. அப்பா, போகையிலும் வரையிலும் எங்களை நீர் பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே. எங்கள் தேவைகளை சந்தியும் தகப்பனே. அப்பா, உம்மை நம்பினவரை நீர் கைவிடுவதில்லை தகப்பனே. அப்பா, உம் பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை தகப்பனே. ஆம் ராஜா, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே. அப்பா, ஒவ்வொருவரையும் நன்மையினால் நிரப்பும் ராஜா. அவர்கள் தேவைகளை சந்திய ராஜா. தகப்பனே, வியாதியாக இருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கும்படியாக உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சுகர் வியாதியினால் அப்பா தகப்பனே இப்பொழுது அநேகர் பாடுபடுகிறார்கள் ராஜா. அப்பா, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்னது போல தகப்பனே, நீர் வியாதியை விலக்கும்படிக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. என் தேவாதி தேவனே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. தகப்பனே, நீர் பெரியவர், வல்லவர், கிருபை உள்ளவர், என்று மாறாதவர் தகப்பனே. அப்பா, உம்மை அறிந்து கொண்டு தகப்பனே, தகப் உம்மை நோக்கி பார்க்கும்போது ராஜா அவர்கள் தேவைகளை சந்தியும். அப்பா, அவர்களுக்கு வேண்டியதை நீர் அருள் செய்யும்படியாக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. இம்மட்டும் காத்து வந்த தேவன் இனியும் காத்து நீர் வழி நடத்தும்படியாக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா தகப்பனே, உம்மை நோக்கி ஒவ்வொருவரும் தகப்பனே, இந்த காரியம் எனக்கு நடக்காதா என்று எண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. அவர்கள் தேவைகளை சந்திக்கும்படியாக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, உருக்கமாய் இரக்கமாய் எல்லாரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படிக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. தகப்பனே, நீர் பெரியவர், வல்லவர், கிருபை உள்ளவர் என்று மாறாதவர் தகப்பனே.
அப்பா, நீர் அவர்களை ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்திக்கும்படியாக உம்மை நன்றி துதிக்கிறோம். என் தேவாதி தேவனே, நீரே பார்த்து இயேசு நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.